சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. புன்னகை ராமாயணம் சுந்தர ஸ்பந்தம் பதினெட்டாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். சீதை சுந்தரகாண்டத்துல ஹனுமான் செய்த சாகசங்களை எல்லாம் ராமபிரானுக்கு எடுத்து சொல்லி வந்தாள். அதுல ஹனுமான் சீதையை சந்திக்கும் வரை என்னென்ன பண்ணாருங்கிறதெல்லாம் ஒரு யூகத்தாலும் சரமா என்ற தோழி விபீஷணன் மனைவி அவ சொன்ன வார்த்தைகளை கொண்டும் சொன்னாள். அதனாலதான் எப்படி மைனாகத்தை கடந்தார், சுரசாவை எப்படி வென்றார், சிம்ஹிகாவை எப்படி அழித்தார், லங்கிணியை எப்படி தாக்கினார், இரவிலே சீதையை எப்படி தேடினார், அசோகவனத்துக்குள்ள எப்படி வந்தார், இதெல்லாம் சீதை பார்க்கல. அப்போ சரமா சொன்னது யூகம், அதை வச்சு சொல்லிட்டா. இனி சீதை தான் என்ன பார்த்தேங்கிறத சொல்ல ஆரம்பிக்கிறா. பதினெட்டாவது ஸ்லோகத்திலிருந்து சீதை தான் பார்த்த ஹனுமான் அந்த நிலையை சொல்ல தொடங்குகிறார். அதான் பதினெட்டாவது ஸ்லோகம். இப்ப சீதை சுந்தரகாண்ட சாகசங்களை ராமனுக்கு சொல்ல, ராமன் கேட்க, சீதை தான் பார்த்த ஹனுமானை எந்த பாயிண்ட்ல சுந்தரகாண்டத்துல எந்த பாயிண்ட்ல சீதை ஹனுமானை பார்த்தாளோ அந்த பாயிண்ட சொல்றா. பதினெட்டாவது ஸ்லோகம். ராஜா பூத் ரதவாஜி குஞ்சர யுகிதி ஆரப்ய கர்ணாமிருதம் ஸ்ரீமான் ஏஷ வவர்ஷ மாருத சுதஹா யுஷ்மச்சரித்ரம் சுபம் இத்தம் ஸ்ரீ ஜனகாத்மஜா சமுதிதம் ஸ்ருத்வா வச்சஸ்தே முகே என் மந்தஸ்மிதமுத்திதம் சுமதுரம் தத்பாது மாம் பாபதஹா என்பது ஸ்லோகம். இப்ப சீதை சொல்றா. இப்ப இது டைரக்ட் அப்சர்வேஷன், இது வந்து இன்னொருத்தர்கிட்ட கேட்டது இல்ல, அனுமானம் இல்ல. சீதை என்ன சொல்றா, ராவணன் வந்து என்ன மிரட்டிட்டு போயிட்டான், ஹனுமான் அப்பவே மரத்துல இருக்கார், அது சீதைக்கு தெரியாது. இவன் இப்படியே மிரட்டின்னு இருக்கானே, பத்து மாதங்களாக நாமும் இங்கேயே கஷ்டப்படுறோமே, ராமன் இல்லாத ஒரு வாழ்வு வேண்டுமான்னு நினைச்சா. நல்லா கவனிக்கணும், இந்த சூசைடுன்னு ஒண்ணு சொல்றா பாருங்க, தயவு செஞ்சு அத்தோட இதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். நான் ராமனுக்கே உரியவள், ராமன் இல்லாத ஒரு வாழ்வுன்னு இந்த அரக்கர் பூமியில வாழணுமான்னு நினைக்கிறா. இந்த ட்ரிபிள் வேர்ல்டு இஷ்யூக்காக எதிரியோ ஃபெயில் ஆயிட்டேன்னு யாரோ ஒண்ணு ஏதோ முடிவெடுக்கிறதையும் தயவு செஞ்சு இதெல்லாம் அபச்சாரம். கம்பேர் பண்ணாலே பார்ப்போம். சீத்தை நினைச்சது என்னன்னா, அதுக்கு வைகுண்டத்துக்கு போயாவது பெருமாளோடு சேர்ந்து இருக்கலாமே என்ற ஒரு எண்ணத்துல தன் கூந்தலையே சுருக்கு கயிறா கழுத்தை சுத்தி மாட்டிண்டு மரத்திலே தொங்கி பிராணனை மாய்ச்சுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா சீத்தை. அந்த நேரத்துல ஹனுமான் பார்த்தார், இவ உயிரை காப்பாத்தணும்னா என்ன பண்ணலாம்னு பார்த்தார். ராமாயணம் பாடுவோம்னு முடிவெடுத்தாராம். ஏன்னா ராமாயணம் தான் போற உயிரை மீட்டு கொடுக்கும். ரெண்டாவது விஷயம், அவர் ராமாயணம் பாட ஆரம்பிச்சுட்டார்னா பாதியில சீத்தை உயிரை மாய்த்து கொள்ள மாட்டாள். ஏன்னா ஒரு ராமாயண உபன்யாசமே பண்றோம்னா பாதியில யாரும் எழுந்து போக மாட்டா, பூர்த்தியா கேட்பா. அப்ப இவர் பாடி முடிக்கிற வரைக்கும் சீத்தை பிராணனை மாய்த்து கொள்ள மாட்டாள். டைம் கெயின் பண்ணிக்கலாம், அதுக்குள்ள எப்படியாவது அவளை தடுக்கலாம். இப்படி பல விஷயங்களை யோசிச்சு தான் அவர் ராமாயணம் பாடுறார். ஆனா அதுல ஒரு சின்ன ப்ராப்ளம், இத ராமன்னு ஆரம்பிச்சு அவர் பாடலையாம். ஏன்னா ராமன்னு ஆரம்பிச்சு ஒருவேளை பாடினால் ராமன் அவர் சொல்லும் போது சீதை என்ன யோசிப்பா, என்னடா இது அரக்கர் பூமியான இலங்கையில ராமன்னு சொல்றாளே, ஒருவேளை ராமனுக்கு ஆபத்துன்னு சொல்ல போறாளோ, இங்க யாரும் நல்ல விதமா ராமனை பத்தி சொல்ல மாட்டா, ராமனுக்கு ஆபத்துன்னு கெட்ட செய்தி தான் சொல்லுவா, அதை போய் என் காதால கேட்கறதுக்கு பதில நான் இப்பவே பிராணனை மாய்ச்சுக்கிறேன்னு வேகமா தூக்க மாட்டேன்றவாளாம், அதுக்கும் சான்ஸ் இருக்கு. அப்படி யோசிச்ச ஹனுமான் என்ன பண்ணார், ராமன்னு ஆரம்பிக்க வேண்டாம், ஆபத்தா நல்ல செய்தியா கெட்ட செய்தியான்னு பயப்பட வாய்ப்பு இருக்கு, தசரதன்னு ஆரம்பிச்சாராம். ஏற்கனவே போயிட்டார் இல்லையா தசரதன், சோ அவருக்கு இனிமே ஆபத்து வரப்போறது இல்லை. அதனால எப்படி ஆரம்பிக்கிறாராம், ராஜா பூத், ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தார். அவர் எப்படி ரத வாஜி குஞ்சர யுக், ரத வாஜி குஞ்சரம், ரத கஜ துரக பதாதிகள்னு யானைப்படை குதிரைப்படை தேர்ப்படை காலாட்படை இத்தனையும் கொண்ட தசரதன் என்று ஒரு ராஜா இருந்தார். இத்தி ஆரம்பிய அப்படின்னு ஆரம்பிச்சு கர்ணாமிருதம், சீதையின் காதுக்கு அமுதமாக வந்து விழக்கூடிய ராமச்சரித்திரத்தை பாட ஆரம்பிச்சாராம். ஏன்னா தசரதனுக்கு ஒரு மகன் பிறந்தான்னு சொல்லி அப்படி ராமனை பாட ஆரம்பிச்சார்னா ஓஹோ நம்ம பிரபுவோட சரித்திரம் பாடுறாருன்னு புரிஞ்சுப்பா சீத்தை. வெறுமன ராமன் ஆரம்பிச்சா ராமனுக்கு என்னவோ ஏதோன்னு பயப்படுவா இல்லையா? அதனால கர்ணாமிருதம் காதிலே அமுதமாக அமுதமழையாக வந்து பொழியும்படி ஸ்ரீமான் ஏஷ வவர்ஷ, இந்த ஸ்ரீமானாகிய ஹனுமான், சீத்தை ராமன் சொல்றா, இந்த ஸ்ரீமானாகிய ஹனுமான் என்னுடைய காதிலே வந்து பொழிந்தான். மாருத சுதகா, இந்த வாயுபுத்திரன், யுஷ்மத் சரித்திரம் சுபம், உங்களுடைய மங்களகரமான அந்த ராமாயண சரித்திரத்தை மழையாக வந்து என் காதிலே பொழிந்தான். பொழிந்தவாறே எனக்கும் ஆனந்தம் ஏற்பட்டது. பிராணனை மாய்ச்சிக்கணுங்கிற முடிவை நான் மாற்றிக்கொண்டேன், என் உயிரையே இவன் காத்தான் என்று இத்தம் ஸ்ரீ ஜனகாத்மஜா சமுதிதம், இவ்வாறு ஜனகராஜன் திருமகளான சீத்தை சொல்ல, சுத்வா வச்சஸ்தே முகே, Rama அதை கேட்டு உன் முகத்திலே என் மந்தஸ்மிதம் உத்திதம் சுமதுரம், ரொம்ப இனிமையான ஒரு புன்னகை ஒன்று உருவானதே தோன்றியதே, தத்பாத்துமாம் பாபதகா, அந்த புன்னகை அடியனை பாப்பங்கள்லேருந்து காப்பாத்தட்டும், அடியனுடைய பாபங்களை எல்லாம் அந்த புன்னகை போக்கி அருளட்டும் என்று பிரார்த்திக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்போ இங்கே இந்த ஸ்லோகத்தின் திரண்ட பொருள் என்னன்னா, சீத்தை பிராணனையே மாய்ச்சிக்கலான்னு முடிவு பண்ணா, ஆனா தசரதன்னு ஒரு ராஜா இருந்தாருன்னு ஆரம்பிச்சு ராமாயணத்தை ஹனுமான் மர உச்சியில் இருந்தபடி பாடி, அப்ப மரக்கிளையில பிராணனை மாய்ச்சிக்கணும்னு சீத்தை முடிவு பண்றா. அதே கிளையில உட்கார்ந்திருக்கிற ஹனுமான் ராமாயணத்தை பாடி காதிலே அமுதமழையை பொழிந்து சீதையின் உயிரையே காத்தார். இதை சீத்தை ராமனிடம் சொல்ல, Rama அதை கேட்டு நீ புன்னகை செய்தாய்னு ஸ்லோகத்தின் கருத்து. இப்போ மூணு விஷயம். புன்னகைக்கான காரணம் என்னன்னா, ஆகா சீதையின் உயிரையே ஹனுமான் காத்திருக்கிறானே, அந்த மகிழ்ச்சியிலே ராமன் பூத்த புன்னகை. ஆகா எப்பேற்பட்ட காரியம் பண்ணியிருக்கான், சீதையின் உயிரை காத்திருக்கிறான். ரெண்டு, இதிலே ஹனுமானுடைய எந்த மங்கள குணம் கல்யாண குணம் காட்டப்படுகிறது என்றால், அகைன் புத்தி சாதுரியம்.
அவர் ராமன் ஆரம்பிச்சு பாடாம தசரதன்னு ஆரம்பிச்சு பாடினாரே. ராமாயணம் பாடினதே ஒரு புத்தி சாதுரியம் தான். நம்மள மாதிரி சும்மா இல்ல முடிவை மாற்றிக்கொள்ளுங்கள், தூக்கிலே தொங்காதீர்கள் அப்படின்லாம் எதுவுமே பேசல. அவர் ஸ்ட்ரெயிட்டா எடுத்த எடுப்புல டாபிக் நேரா ராமாயணம்னு பாட ஆரம்பிச்சார். அதையும் தசரதன்னு ஆரம்பிச்சு பாட ஆரம்பிச்சார். அப்ப எவ்வளவு தூரம் புத்தி சாதுரியம் அவருக்கு இருக்கிறது, அதை இதன் மூலம் நாம் புரிந்து கொள்கிறோம். மூணாவதா இதை ரசிக்கிறவாளுக்கு என்ன பலன்னா ஸ்லோகத்திலேயே இருக்கு, தத் பாதுமாம் பாபதஹா. இந்த புன்னகை நம் பாபங்களிலிருந்து நம்மை காக்கும், பாபங்களை போக்கிக் கொடுக்கும். வாங்கோ ஸ்லோகத்தையும் புன்னகையும் அனுபவிப்போம். ராஜாபூத் ரதவாஜி குஞ்சர யுகிதி ஆரப்ய கர்ணாமிருதம் ஸ்ரீமான் ஏஷ வவர்ஷ மாருத சுதஹ யுஷ்மச்சரித்ரம் சுபம் இத்தம் ஸ்ரீ ஜனகாத்மஜா சமுதிதம் ஸ்ருத்வா வச்சஸ்தே முகே என் மந்தஸ்மிதமுத்திதம் சுமதுரம் தத்பாது மாம் பாபதஹா என்று இந்த ஸ்லோகத்தை சொன்னால் பாபங்கள் விலகும். இனி அடுத்த ஸ்லோகத்திலிருந்து ஹனுமான் சீதை டைரக்ட் இன்டராக்ஷன், அத சீதை ராமன்ட்ட சொல்ல போறா. அந்த ஸ்பெஷலான ஒரு விஷயத்தை அடுத்த ஸ்லோகம் தொடங்கி அனுபவிப்போம். நன்றி, வணக்கம்.